நீங்கள் ஏன் இந்த பூமியில் பிறந்தீர்கள் என்று உங்களுக்கு விடை தெரிய வேண்டுமா? நாம் ஏன் இன்னாருக்கு மகனாய் மகளாய் பிறந்தோம் என்று, நாம் ஏன் இந்த ஊரில், இந்த நாட்டில், இந்த பகுதியில் இவர்களுக்கு பிறந்தோம், பிறந்து ஏன் இந்த இன்னல்களை நாம் அனுபவிக்கின்றோம் என்ப என்ற அனைத்து கேள்விகளுக்கும் விடை தெரிய வேண்டுமா? இந்த பதிவினை இறுதி வரை கேளுங்கள், விடை கிடைக்கும். எந்த ஜோதிடர்களுக்கும் மற்றும் இறையாளர்களுக்கும் இன் சொல்லாத இந்த பிரபஞ்சத்தின் உண்மையினை, இந்த பிரபஞ்சத்தின் அனுமதி பெற்று, இந்த பிரபஞ்ச அனுமதியுடன் நாம் இங்கே பதிவிட இருக்கின்றோம். சரி, இந்த பூமி என்பது பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமே. இந்த பூமியில் உயிர்கள் பிறப்பு என்பதும் அந்த பிரபஞ்சத்தின் கட்டுப்பாட்டில் மட்டுமே உள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் அழி இந்த பிரபஞ்சத்தின் அழிவில்லா ஆற்றலின் ஒரு படிநிலைதான் ஆன்மா. ஆம், அந்த ஆன்மா என்ற அந்த அழிவற்ற உயிர்கள்தான் நாம். இந்த உயிர்களுக்கு இறப்பு என்பதும் பிறப்பு என்பதும் புதியது ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போது புதிதாய் பிறக்கவும் இல்லை, அதே போன்று நீங்கள் இனி புதிதாய் இறக்கப் போவதும் இல்லை. சரி, அப்படி என்றால் ஏன் இந்த பிரபஞ்ச ஆற்றலானது உயிர்கள் இந்த ஏன் அப்படியே சரி சரி அப்படி என்றால் ஏன் இந்த பிரபஞ்ச ஆற்றலான உயிர்கள் முதலில் பிறக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முதலில் சரி, அப்படி என்றால் ஏன் இந்த பிரபஞ்ச ஆற்றலான உயிர் முதலில் பிறக்கிறது, நாம் ஏன் பிறக்கிறோம் என்று முதலில் பார்ப்போம். பிறகு ஏன் அந்த பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்கிறது என்பது தானாகவே உங்களுக்கு புரிந்துவிடும். பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலான நம் உயிர்களுக்கு, அதாவது நம்முடைய ஆன்மாவிற்கு இன்பங்களையும் அந்த இன்பங்களினால் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் முதல் முதலாக தோன்றியது. இந்த எண்ணமே, அதாவது ஆதான் ஏவாள் கான்செப்டில் எப்படி ஒரு ஆப்பிள் அப்படிங்கிறது அங்கே இடம்பெற்றதோ அதே போன்று அந்த ஆப்பிள் மேல் ஒரு எண் ஒரு ஆசை என்பது, ஆப்பிள் பழத்தின் மேல் ஒரு ஆசை என்பது ஏற்பட்டு எப்படி அவர்களுக்கான கர்மாவானது அங்கே தொடர்ந்ததோ, அது ஒரு ஓமையாக அங்கே சொல்லப்பட்டதோ, அதே போல இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு யதார்த்தமான உண்மை என்னவென்றால், ஒரு ஆன்மாவிற்கு ஒரு ஆசை என்பதும் அந்த ஆசையினால் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் முதலில் எழுந்தது. அந்த எண்ணமே அந்த ஆன்மா புவியில் பிறப்பதற்கு முதலாக விதையினை ஊன்றியது. ஆம், அந்த விருப்பத்தின்படி பூமியில் பிறக்க அதற்கு ஒரு பிண்டம் என்ற உடல் தேவைப்பட்டது. இப்போ பூமியில் இங்கே நாம் வந்து அந்த ஆன்மா பிறக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு உடலானது அங்கே தேவைப்பட்டது. இந்த பிண்டத்தின் வடிவத்தை வைத்துதான் இன்றளவும் நாம் அந்த உயிர்களை மரங்கள் என்றோ விலங்குகள் என்றோ பூச்சிகள் என்றோ மானுடம் என்றோ நாம் வகைப்படுத்தி வேறுபடுத்துகின்றோம். இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். முதலில் கர்மா அற்ற உயிரானது முதன் முதல்ல கர்மாவற்ற உயிரானது மரங்களாகவே பிறவியை தொடர்ந்தது. தன்னுடைய பிறவிங்கிறத, ஆன்மாவினுடைய பிறவியை இந்த புவியில் மரங்களாக தொடர்ந்தது, அதாவது தாவரங்களாக தொடர்ந்தது. அதன் ஆசையின்படி புவியில் பிறந்திருந்தாலும் அது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற பிரபஞ்சத்தின் சக்தியுடன் நேரடியான நிலையான தொடர்பில் இருந்தது. ஒரு மரம் அப்படிங்கிறது, ஒரு செடி அப்படிங்கிறது என்ன செய்யாது அப்படின்னா அது நேரடியாக இந்த புவியினோடு தொடர்பில் இருக்கும், அசைவற்ற நிலையில் தொடர்பில் இருக்கும். அது மேலும் அது நீரோடும், புவியில் இருக்கின்ற நிலத்தடி நீரோடும் தொடர்பில் இருக்கும். அதனோடு மட்டுமல்ல, புவியில் இருக்கின்ற வெப்பத்தோடும், வெப்பம் என்கிறது என்னென்றால் நெருப்பினுடைய சக்தியான அந்த வெப்பத்தோடும் தொடர்பில் இருக்கும். அதனோடு மட்டுமல்ல, தான் காற்றினை சுவாசிக்கவும் செய்யும், தன்னிடமிருந்து ஒரு ஆக்சிஜனை உற்பத்தி செய்யவும் செய்யும். ஆகவே நீர், நிலம், காற்று, ஆகாயம் நோக்கி வளரவும் செய்யும். அதனால் அது என்ன இருந்துச்சு, இந்த பூமியில் பிறந்த ஒரு தாவர உயிரானது முதல் முதலில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்திருந்தது. இந்த பிரபஞ்சத்தினுள் அது பிறந்திருந்தாலும் அது பிரபஞ்சத்தினுள் நேரடியாக இணைந்திருந்தது. அந்த தாவர இனங்களுக்கு, அந்த ஆன்மாக்களுக்கு மேலும் ஒரு ஆசையானது இங்கே மீண்டும் எழுந்தது. அது என்னவென்றால், நாம் இங்கே நிலைத்திருப்பது மட்டுமல்லாமல் பூமியிலும் நிலத்திலும் ஆகாயத்திலும் தனித்து இயங்க வேண்டும். நாம் இயங்கும் சக்தியாக இருக்க வேண்டும். ஒரு நிலையான ஒரு பொருளாக, ஒரு சக்தியாக இல்லாமல் நாம் இயங்கும் தன்மையோடு இருக்க வேண்டும் என்ற மீண்டும் தன்னுடைய ஆசையின் வெளிப்பாடு காரணமாகவே பிறகு நிலத்தில் இயங்கக்கூடிய விலங்குகளும் மானுடர்களும், பரிணாமத்தின்படி பிறகு மானுடர்களும், பரிணாமத்தின்படி என்பது அந்த விலங்குகளின் ஆசைகளிலிருந்து மீண்டும் பிறந்த ஒரு உயிரினம் என்பது மனிதன். இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், இருந்தாலும் நான் தெளிவுபடுத்துகிறேன், சரிங்களா? அதே போன்று நீரிலும் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவைகளாகவும், நீரில் வாழும் நீர்வாழ் உயிரினங்களாகவும், நிலத்தில் வாழும் நிலத்தின் வாழ் உயிர்களாகவும், நீர் நிலவாழ் உயிர்களாகவும் அங்கே பிறந்தது. பிறகு அந்த உயிர்களுக்கான இடையிலான அங்கே முதல் முதலில் கர்மா என்ற ஒன்று செயல்படத் தொடங்கியது. முத முதல்ல இந்த உயிர்கள் வந்து நிலத்திலும் நீரிலும் வானிலும் தனியாக இயங்கக்கூடிய அந்த உயிர்கள், நீர்வாழ் உயிர், நிலவாழ் உயிர், நீர் நிலவாழ் உயிர், இந்த உயிர்கள் அனைத்தும் இங்கே உருவானதற்கு பின்பாக அந்த உயிர்களுக்கு இடையில் ஒரு வினையானது ஏற்பட்டது. அந்த வினையின் பொருட்டே இங்கே கர்மாவானது முதல் முதலில் அந்த உயிர்களுக்கு அங்கே ஏற்பட்டது. இந்த கர்மாவினை அளவிடுவதற்கு சனி என்ற கிரகத்தின் வேலையின் வேலையாக அங்கே ஒதுக்கப்பட்டது. இந்த உயிர்களுக்கு புதிதாக ஒரு கர்மா ஏற்பட்டிருக்கு. இந்த கர்மாவினை அங்கே கண்காணிப்பதற்கும் அந்த கர்மாவினை அளவிடுவதற்கும் ஒரு கிரகத்திற்கு அலாகேஷன் கொடுக்கப்பட்டது. இந்த பிரபஞ்சம் என்பது முழுக்க முழுக்க ஒளி தத்துவத்தை முதன்மையாக கொண்டிருப்பதால் அங்கே அந்த ஒளி தத்துவத்திற்கு நேர் எதிரான, அங்கே ஒரு தூய ஒளி தத்துவத்திற்கு நேர் எதிரான இருள் தத்துவத்தை, அதாவது செய்த பாவத்தின் வினையான கர்மாவை அளவிடுவதற்கு அங்கே இந்த சூரிய குடும்பத்தில் கடைசியாக இருக்கின்ற மனிதனின் கண்களுக்கு புலப்படுகின்ற கடைசியாக இருக்கின்ற, நான் யூரேனஸ் நெப்டியூனை டச் பண்ணலை, ராகு கேதுக்குக்கு போகலை. அப்போ இந்த சனியை நாம் இங்கே வெறும் கண்களால் தமிழர்கள் பண்கூடாக கண்கூடாக பார்த்தார்கள். அதற்கு பிறகும் இரு கோள்கள் இருக்கிறது என்பதையும் அவர்கள் சொன்னார்கள். அந்த கோள்களை நிழல் கோள்கள் என்றும் நிழல் கோள்கள் என்றும் நாம் சொன்னார்கள். அதற்கு சென்னாகம் மற்றும் கருணாகம் என்றும் பெயரும் இட்டார்கள். அது ராகு கேது சப்ஜெக்ட் வர்றப்ப அதுல பார்க்கலாம். இப்போ சனிக்கு ஏன் இங்கே கர்மாவை அளவிடும் கூடிய பணியானது இந்த பிரபஞ்சம் கொடுத்தது? யாரெல்லாம் இது, யார் இதெல்லாம் கொடுக்கிறா? இந்த உயிர்களுடைய எண்ணங்களை யார் நிறைவேற்றுகிறா அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றுகிறது. இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலானது அதற்கு அனுமதி கொடுத்து அந்த பணியினை செய்தது. இதைத்தான் இறையாளர்கள் அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலைத்தான் அவர்கள் கற்பனை உருவமாக்கி அவர்கள் ஒவ்வொரு பெயர்களை கொடுத்து நாம் இங்கே இறைகளாக வழிபடுகிறோம். அதற்குள்ள ஆயிரத்தெட்டு சண்டை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது அனைத்துமே பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல். இறைவன் இல்லை என்று சொல்வதற்கு இங்கே யாருக்கும் என்ன இல்லை அப்படின்னா அந்த உரிமை என்பது இல்லை. காரணம், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் தான் அங்கே இறையியலானது தவிர்த்து இல்லாத இறைவனை நாம் இங்கே யாரும் என்ன செய்யலை அப்படின்னா வழிபடலை. கற்பனையினால் உருவங்கள் கொடுத்தார்கள், கற்பனையினால் பெயர்கள் கொடுத்தார்கள், கற்பனையினால் மதங்களாக பிரித்தார்கள். இது கற்பனை தான், அதில் மாற்று கருத்தில். ஆனால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் என்பது உண்மை. அந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு மனிதரிடமிருந்து கொடுப்பதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறதும் உண்மை. இவை அனைத்தையும் உணர்ந்த வள்ளலாரும் புத்தரும் என்ன ஆனாங்க அப்படின்னா மிகவும் அமைதி நிலைக்கு சென்றார்கள். அங்கும் இந்த பிரபஞ்சத்தினுடைய நாம் சொன்ன விதியானது அங்கே பொருந்தும். எப்படி ஒரு உயிர் ஆனது முதலில் மரங்களாக தாவரங்களாக செடி கொடிகளாக பிறந்ததோ அது அந்த மரங்களானது இன்றும் என் நிலைத்து இன்றும் என்னவாக இருக்கிறது அப்படின்னா மரங்களாகவே நிலைத்திருக்கிறது. எப்படி குரங்கிலிருந்து மனிதன் வந்த பிறகு மீண்டும் அந்த குரங்கினமானது இன்னும் அந்த குரங்கினமாகவே இருக்கிறதோ அதே போன்று தாவர உயிர்களானது தன்னுடைய நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்ள விரும்பாத அந்த தாவரங்கள் இன்றளவும் மரங்களாகவும் செடிகளாகவும் கொடிகளாகவும் இன்றும் நீரிலும் நிலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, அந்த தாவரங்கள் இன்றும் நீர், நிலம், காற்று, ஆகாயம் என்ற இந்த பிரபஞ்சத்தின் ஐந்து ஆற்றல்களோடு இணைந்தே செயல்படுகிறது, இணைந்தே நிலைத்திருக்கிறது. ஆகவே என்னதான் பரிணாம மாற்றத்தின் பிரபஞ்சத்தின் வேண்டுதலின்படி பிரபஞ்சத்தின் அனுமதியினை பெற்று மனிதனானவன் பரிணாம சக்தியாக மாறினாலும் இறையியலில் முதிர்ச்சி பெற்ற புத்தனுக்கு அதே தாவரம் போதி மரமாகவும், புவியீர்ப்பு விசையினை கண்டுபிடித்த விஞ்ஞானிக்கு ஐசக் நியூட்டன் அவர்களுக்கு புவியீர்ப்பு விசையை கற்றுக் கொடுத்த ஒரு ஆப்பிள் மரமாகவும் இன்றும் தாவர இனங்கள் மனிதனுக்கு போதனைகளை வழங்கும், மனிதர்களுக்கு பிரபஞ்ச உண்மையினை உணர்த்தும் பிரபஞ்சத்தின் ஆற்றலின் சக்திகளாக இன்றளவும் இருக்கிறது என்பதற்கு புத்தனும் நியூட்டனும் எடுத்துக்காட்டு. சரி, இப்போது நாம் ஏன் இந்த புவியில் பிறந்தோம் என்ற கான்செப்டுக்கு வரலாம். சரிங்களா? கர்மாவை அளவிடுவதற்கு சனி என்பவர் அங்கே அழைக்கப்பட்டு அந்த சனிக்கானது கர்மாவானது கொடுக்கப்பட்டது. காரணம், இந்த புவியில் அந்த உயிர்கள் தான் ஏற்படுத்தி கொண்ட கர்மா என்பது பிரபஞ்சம் என்ற ஒளி தத்துவத்திற்கு நேர் எதிரான இருள் தத்துவம் என்பதால், அதற்கு நேர் எதிரானது ஒளிக்கு நேர் எதிரானது இருள் என்பதால் சனிக்கானது அந்த கர்மாவானது நம் சூரிய குடும்பத்தில் கண்களால் பார்க்கக்கூடிய அந்த சனிக்கு இருள் கிரகம் குறைவான ஒளியினை கொண்ட அந்த சனிக்கு இந்த வேலையானது இந்த உயிர்களினால் வெளிப்படக்கூடிய அந்த உயிர்கள் தன்னுடைய செயலினால் ஏற்படுத்தி கொண்ட அந்த கர்மா அளவிடும் தகுதி யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா சனிக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த பிரபஞ்சமானது ஒரு காவலாளியை அங்கே வைத்தது. ஒருவன் வெளியில போயிருக்கிறான், அவன் போயிட்டு திரும்ப வருவான். வந்ததுக்கப்புறம் அவன் நோட்டை வாங்கி ரெக்கார்டை வாங்கி பாரு, அவன்கிட்ட பாவ புண்ணிய கணக்குகள் அங்கே இருக்கும். அவன் செய்த வினையால் அவன் இந்த புவியில் பிறந்து தன்னுடைய ஆசையின் வழியாக அவன் செய்த கர்மாவின் அளவானது இங் கர்மா பிறவியில் இந்த புவியில் பிறந்து அவனுடைய புண்ணிய கர்மாவானது அதிகமாகவும் அவனுடைய பாவ கர்மாவானது எதுவும் இல்லாமலும் இருந்தால் அந்த ஆற்றலை மட்டுமே, அந்த ஆன்மாவை மட்டுமே, அந்த அழிவற்ற ஆன்மாவை மட்டுமே இந்த பிரபஞ்சத்தோடு கலப்பதற்கு நீ அனுமதி கொடு. அப்படி இல்லைன்னா அந்த கேட்டில் ஒன்று எதுக்கு நிப்பாட்டியிருக்கிறேன், நீ வெரிஃபிகேஷன் பண்ணி ரிஜெக்டட் டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னா திரும்ப மீண்டும் என்ன செய், அந்த புவிக்கே அனுப்பிவிடு அப்படின்னு அந்த பிரபஞ்சம் வந்து ஒரு வாட்ச்மேனை வந்து உங்களுக்கு வச்சிருக்கு. அதுதான் இந்த சனியினுடைய கர்மக்காரகன். ஏன் அந்த சனியை கர்மக்காரகன் என்று சொல் சொல்வதற்கு காரணம், உங் நம்முடைய கர்மாவினை அளவிடுவதால் மட்டுமே தான் அவள் கர்மக்காரகனை தவிர்த்து, நம்மளுடைய பாவங்களை அளவிடுவதால் மட்டுமே அவர் பாவக்கிரகமே தவிர்த்து, சனி என்பவருக்கு தனியான கர்மாவோ, சனி என்பதற்கு தீய ஒரு கதிர்கள் என்றோ, சனியை பாவக்கிரகம் என்றோ, அவர் வந்து ஒரு பாவி என்றோ அங்கே கிடையாது. அது ஒரு பிளானட், சரிங்களா? அந்த பிளானட்டுக்கு இந்த பிரபஞ்சம் ஏன் அந்த தகுதியை கொடுத்தது, ஏன் அந்த நிலையை கொடுத்தது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது தான் சனி ஏன் கர்மக்காரகன் ஆனார் அப்படிங்கிறதையும் இதனோடு சேர்த்து நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? அதனோடு மட்டுமல்ல, சரி, அப்போ ஒரு மனிதனுக்கு புவியில மனிதன் மட்டுமல்ல, ஒரு புவியில் பிறந்த ஒரு உயிரானது தன்னுடைய பிறவியினை முடித்து செல்கிறது கண்டது சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா செக் பண்ணி பார்ப்பார். அதனால தான் சனி யமனுக்கு இளையவன் என்று சொல்லப்பட்டது. ஏன் அப்படிங்கிறது, அந்த இறப்பு அப்படிங்கிறது ஒரு பிறப்பினுடைய அடுத்ததாக வரக்கூடியது, அப்படிதானே? அப்போ இறப்பு என்பது ஒரு பிறப்பு, இறப்பு என்பதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இறப்பு என்றிருந்தால் பிறப்பு என்பது இருக்கும், பிறப்பு என்றிருந்தால் இறப்பு என்பது இருக்கும். அப்போ இவர்கள் சகோதரர்கள், சனியும் யமனும் சகோதரர்கள் என்று கற்பனையாக இணைக்கப்பட்டதற்கான காரணம், அந்த உறவுகளை இணைப்பதற்கான காரணம், கற்பனையான அந்த உறவு க உறவுகளை சொல்வதற்கான காரணம், அங்கே ஆயுள் என்று சனிக்கு கொடுக்கப்பட்டதால் அங்கே கர்மாவினை பொறுத்து ஆயுள் அமையும் என்பதால், ஏன்னா கர்மா முடிஞ்சு எல்லாமே தெளிவடைஞ்சிருச்சு அப்படின்னா அவனுடைய புண்ணிய கர்மாக்கள் மட்டுமே இருந்தது, ஒளி பொருந்தியவனாக அவன் இருந்தான் என்றால் கண்டிப்பாக அவன் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னா பூமிக்கு திரும்ப அந்த உயிர் பிறக்காது. மனிதன் மட்டுமல்ல, மற்ற உயிர்களுக்கும் இது பொருந்தும். சரி, இப்போ மனிதன் இப்போ இங்கே சொல்லுவாங்கல்ல, அவன் முகத்தில் ஒரு பொலிவு தெரிகிறது அப்படிம்பாங்க. சாமியார்கள்லாம் பொய்யாவும் சொல்லி தெளிவாங்க, அது வேற கான்செப்ட். உண்மையான ஒரு பிரபஞ்சத்தின் உண்மையை உணர்ந்தவன் ஒரு பொலிவு பெற்றவனாக இருப்பான் அப்படின்னா காரணம் என்ன? பிரபஞ்சம் என்பது ஒளி தத்துவத்தின் அடிப்படையிலானது அப்படிங்கிறதுனால ஒரு தேஜஸ் அவன் முகத்தில் தெரியுதுங்காங்கல்ல, அதெல்லாம் இந்த கான்செப்ட் படி தான். சரிங்களா? புவியில் இந்த ஆயிலை முடிச்சுட்டு அங்கே போகிறோம் அப்படின்னா அவனுக்கு அந்த ஒளி பொருந்திய நல்ல கர்மாக்கள் ஆனது புண்ணியம் செய்திருந்தான் அப்படின்னா அவனுடைய செய்வினையினுடைய வெளிப்பாடு தான் இந்த பாவக்கர்மா புண்ணிய கர்மா அனைத்துமே வெளியிலிருந்துலாம் கொண்டு வர்றது கிடையாது. இந்த பிறவியில் நீங்கள் வந்து என்ன புண்ணியத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய ஒளி கர்மா அப்படிங்கிற ஒரு ஒரு உங்களுடைய பாயிண்ட்டுங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அடுத்து பிறர் மனை, பிறருடைமை, பிறர் மனைவி என்று பிறருடைய அடிப்படை உரிமைகளை மீது ஆசைப்பட்டு அதை நீங்கள் முறையற்ற முறையில் அனுபவிக்க வேண்டும் என்றால், அனுபவித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த தீய கர்மா என்பது அங்கே ரைசிங் ஆகும். இப்போ எல்லா தீயதும் செய்தவர்கள்லாம் நல்லதானங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பிறவியில் அவர்கள் இந்த நல்லா இருப்பதற்கான காரணம் சென்ற பிறவியில் அவர்கள் இந்த புண்ணிய கர்மாவின் அளவினை மிகவும் அதிகமாகவும் பாவ கர்மாவின் அளவினை மிகவும் குறைவாகவும் செய்தவர்கள் செய்தவர்கள் ஒரு வி இந்த புவியில் விஐபி என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல்வாதி, தொழிலதிபர்கள் போன்ற வீடுகளில் அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்களின் வாரிசுகளாக அந்த ஆன்மாவானது அங்கே பிறக்கிறது. ஆகவே அந்த ஆன்மாவிற்கு தன்னுடைய வய தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று ஏதேனும் தவறுகளை செய்யாத நிலையான இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஒரு வீடியோ கேம்னு வைங்க, அதில் கடைசி ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜ் லெவலில் அந்த ஆன்மாவானது பிறந்து விடுகிறது. காரணம், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து புண்ணிய கர்மாக்களையும் அது செய்த வினையினால் ஏற்பட்ட புண்ணிய கர்மாக்களையும் ஒரு பத்து சதவீதம் ஒரு அவயோக கர்மாவையும் கொண்டவர்கள் தான் இன்றைக்கி பெரிய பெரிய விஐபி வீட்டில் அந் அவன் மட்டும் எப்படிங்க அந்த குழந்தை மட்டும் பணக்கார குடும்பத்தில் அங்கே போய் இந்த இடத்துல பிறந்திருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் அதுதான். அப்போது நாம் ஏன் இந்த இடத்துல இப்படி இங்கே இந்த இடத்துல இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நாம் ஏன் இப்படி இங்கே பிறந்தோம், நாம் ஏன் இன்னாருக்கு பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் நாம் நம் பிறவியில் முற்பிறவியில் செய்த பாவ கர்மாவின் அடிப்படையில் நம்முடைய இப்பிறவியானது இங்கே தீர்மானிக்கப்பட்டது.
இதிலிருந்து ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். என்ன அப்படின்னா, முற்பிறவியில் செய்த வினைகளை நாம் என்ன செய்ய முடியாது அப்படின்னா இங்கே நம்ம மாற்றிக்க முடியாது. ஆனால் இப்பிறவியில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா புண்ணியங்களை மட்டுமே செய்து, புண்ணியங்கள் என்றால் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் உண்மையாக மட்டுமே இந்த நம்முடைய மனசாட்சியின்படி நாம் உண்மையாக, நமக்கு உண்மையாக பிறரை துன்புறுத்தாத, அனாவசியமின்றி பிறரை துன்புறுத்தாத, அதற்காக அசைவம் சாப்பிட்றவங்கெல்லாம் திரும்ப அந்த கர்மா வந்து கூடிருமா அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு சந்தேகங்கிறது ஏற்படலாம். இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நமக்கு எப்படி கர்மா செயல்படுகிறதோ அதே போலதான் அசைவ உண உணவுகளை உண்ணும் அந்த விலங்குகளுக்கும் கர்மாவானது செயல்படுகிறது. ஆனால் மனிதனாக அந்த உயிர்கள் எப்போது பிறக்கிறது என்றால், ஒரு புவியில் ஐம்பது சதவீத பாவ கர்மாவையும் ஐம்பது சதவீத புண்ணிய கர்மாக்களையும் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதமாவது தன்னுடைய புண்ணிய கர்மாக்களை செய்த உயிர்கள் மட்டும்தான் மனிதனாக பிறப்பதற்கே தகுதியாகிறது. அதனால தான் துலா என்பது துலாம் என்ற ராசிக்கு அங்கே இந்த அளவீடை குறிக்கக்கூடிய திராசானது அங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதனோடு மட்டுமல்ல, அந்த இடத்தில் இங்கே சனியானவர் உச்சமாகிறார். அதனோடு மட்டுமல்ல, நம்முடைய மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அரசாங்கத்தின்படியும் அங்கே நீதிமன்றத்திலும் அந்த திராசு ஆனது பயன்படுத்தப்படுகிறது. அதனோடு மட்டுமல்ல, அங்கே நீதியை வழங்கக்கூடிய அங்கே சனியாகவே அங்கே கருப்பு அங்கேயே அம அணிந்த மனிதன் ஒருவர் நீதிபதியாக அங்கே இருக்கிறார். இதே நீதிமன்றம்தான் நமக்கு என்ன அப்படின்னா, இந்த ஆன்மாவின் முடிவில், இந்த ஆன்மாவின் முடிவில் அல்ல, இந்த உடலோடு இணைந்த இந்த ஆன்மாவிற்கான ஒரு கர்மாவினுடைய பலனை அங்கே மேல் நீதிமன்றம் தீர்மானிக்கிறது. ஆகவே இப்பிறவியில் முற்பிறவியில் செய்த எந்த வினையையும் நாம் இங்கே மாற்றுவதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. இப்பிறவியில் மட்டும் பிறர் உடைமை, பிறர் பொருள், பிறர் என்ற பேராசை, களவு, சூது, பிறர் மனைவியோடு கூடுவது போன்ற தீய கர்மாக்களை, பிறரை அடித்து பிடுங்குவது, பிறரின் உடைமைகளை களவாடுவது, பிறரை துன்புறுத்தி பணம் ஈட்டுவது, பிறருடைய மனைவியோடு கூடுவது, கள்ள தொடர்புகள், கோவில் இடங்களை கைப்பற்றுவது, அனாமத்தான இடங்களை போலித்தனமாக பட்டா போடுவது, தனத்தை பணத்தை கொள்ளையடித்து சேர்ப்பது, கையூட்டல் வாங்குவது, லஞ்சம் பெறுவது போன்ற இந்த தவறுகள் செய்யாமல் ஒரு மனிதன் தனக்கு உழைக்க தன்னோட தனக்கு விதிக்கப்பட்ட கர்மாவின்படி இறுதி வரையும் உழைத்து எவனுக்கும் எவனுக்கும் நீ உதவி செய்யாமல் இருந்தாலும் கூட, அதாவது செய்ய செய்யணும் அப்படிங்கிறது தான் புண்ணிய கர்மா. இருப்பினும் நீ எந்த உயிர்களுக்கும் எந்த நேரத்திலும் தீங்கு விளைவிக்காமல், எந்த உயிர்களுக்கும் என்பது உன்னுடைய பசிக்கு ஒரு உணவை சாப்பிடுகிறாய், அசைவம் சாப்பிடுகிறான்னா தப்பு இல்லை, அதுக்காக தான் இவ்வளவு நம்ம சொன்னோம். அப்போ என்னன்னா உனக்கான உனக்கான அத்தியாவசிய தேவைகள் இன்றி ஒரு உயிரை கொல்வது பாவம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு எறும்பு போய்கிட்டு இருக்கு, அந்த எறும்பு போய்கிட்டு இருக்க எறும்பை போய் அடித்து கொல்றது பாவம். உன்னை கடிச்சிட்டு இருக்கு, அதை நீ வந்து நீ வந்து என்ன செய்கிற அப்படின்னா அந்த நேரத்தில் உன்னை அறியாமல் கொன்ற அப்படின்னா தவறு கிடையாது. அப்படி நம்ம வந்து உயிர்களை கொல்லாமல் நான்வெஜ் சாப்பிட்டவங்க யாருமே வந்து வந்து இந்த கர்மாவை வந்து கழிச்சிட மாட்டாங்க அப்படின்னா இங்கே யாருமே போக முடியாது. மனிதர்களாக பிறந்தவர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக பிறந்தவர்களாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் நாம் இங்கேயே தான் தங்கியிருப்போமே தவிர்த்து யாரும் இந்த பிரபஞ்ச இந்த ஆன்மா, மனித ஆன்மாவும் விலங்குகளுடைய ஆன்மாவும் பிரபஞ்சத்திற்குள் நுழைகின்ற தகுதியை மீண்டும் இழந்துவிடும், நிரந்தரமாக இழந்துவிடும். காரணம் என்ன அப்படின்னா, நாம் நடந்து செல்கின்ற போது பலாயிரக்கணக்கான உயிர்களை கொள்கின்றோம். நாம் சுவாசிக்கின்ற போது கூட பலாயிர உயிர்களை கொள்கின்றோம். நமக்கு தெரியாமல் நட நடக்கும் நிகழ்வுகளாகும். ஆகவே உயிர்களை வந்து இங்கே கொன்றவர்கள், இங்கே உயிர்களை கொன்று தின்பவர்கள் கண்டிப்பாக அவருடைய க தீய கர்மா அதிகரிக்கும் என்பது இங்கே சுத்த வடிகட்டின ஒரு பொய்யான ஒரு நிகழ்வு. நம் பூமியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு பாவ கர்மாவை உடையவர்கள். நாம் இங்கே அந்த அதை உண்பதற்கு என்று ஒரு நம்முடைய உடலை வளர்ப்பதற்கு என்று ஒரு சைவத்தை நீங்கள் வந்து நீங்கள் ஒரு காய்கறியை வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரிதான், அந்த காய்கறியை நீங்கள் வந்து கத்திரிக்காவோ ஏதோ ஒன்று எடுத்து நம்ம சாப்பிட்டாம நீங்கள் அதை வந்து மண்ணில் புதைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த கத்திரி விதைகளிலிருந்து செடிகள் அங்கே வளரும். அப்போதும் ஒரு உயிர்களானது நீங்கள் நேரடியாக கொன்றே அங்கே தின்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆகவே மனித உடலை பெற்ற ஆன்மா என்பது பாவிதான். நீங்கள் அசைவம் என்று நீங்கள் அசையும் உயிர்களை தின்பவர்கள் அசைவர்கள், அசையா உயிர்களை தின்பவர்கள் நீங்கள் சைவர்கள். இதுதான் அசைவத்திற்கும் சைவத்திற்கும் உள்ள வித்தியாசமே தவிர்த்து வேறு அசைவம் தின்பவர்கள் மட்டுமே எந்த திரும்ப பாவகர்மா அதிகரிக்கும் என்பதெல்லாம் வட்டிக்கிட்டியே உங்களை ஏமாற்றக்கூடிய ஃப்ராடுகள். அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கான ப கர்மாங்கிறது என்னவாக இருக்கும்னா, எவன்கிட்டையும் களவாடாதீங்க, எவன் பொருளையும் திருடாதீங்க, எவன் உடைமை மேலும் அதிகாரம் அதிகாரம் செலுத்தாதீங்க, அவர்களுடைய பிறருடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்கு எண்ணாதீங்க. இதனோடு நீங்கள் வந்து ஒன்றிணைந்தாலே போதும். உங்களால் முடிந்தது ஒரு இருசக்கர வாகனம் நீங்கள் சென்றீங்கன்னா ஒரு ஒரு முதியவரோ ஒரு ஒரு சிறுவர்களோ அங்கே ஒரு இடத்துல போகணும் அப்படின்னாங்கன்னா அதை ஏற்றி கொண்டு அங்கே சென்று இறக்குங்க. இதேபோல் உங்களுடைய வாழ்வில் நேர்மையாக ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா வரிசையில் நிற்கிறோம் அப்படின்னா அந்த வரிசையில் நேர்மையாக நீங்கள் நில்லுங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். கோயிலில் சாமி கும்பிட்ற போகிறீங்க அப்படின்னா அந்த வரிசையில் நீங்கள் நின்னுங்க. அதில் முந்தி அடிச்சுக்கிட்டு ஒருத்தங்களை ஒருத்தங்க ஏமாற்றி ஏறி குதிச்சு போகிறது, அந்த நிறைய விஷயங்கள், இப்போ தில்லுமுள்ளுகள் செய்கிறது, இதெல்லாம் பேசிக்காக இந்த மாதிரியான ஒரு அடிப்படையிலிருந்து உங்களுடைய மனிதாபிமானத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுள் மட்டும் இறையை தேடுங்கள். இவை உங் பிற பிறர்களையும் உங்களை போன்று நேசியுங்கள். இது இது இயற்கையான ஒரு கர்மாவினை கழிப்பதற்கான மிக எளிய ஒரு வழிமுறையாகும். சரி, இந்த கர்மாவினை நாம் கழித்தால் என்ன ஆகும் அப்படின்னா, மறுபிறவியில் நீங்கள் இன்றைக்கு பிரபலமாக சொல்லக்கூடியவர்களுடைய பெயர்களில் அவர்களுடைய சந்ததிகளாகவோ அவர்களாகவோ அடுத்தது நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் என்பது இல்லை அப்படிங்கிறதுக்கு இங்கே எந்த ப்ரூஃபும் இல்லை. ஆனால் மறுபிறவி என்பது இருக்கிறது என்பதற்கு காந்தியினுடைய காலத்தில், இப்போது சமீபமான காந்தி காலத்தில் அங்கே நிரூபிக்கப்பட்ட ஒன்றுதான். ஒரு சிறு குழந்தை இன்னொரு இடத்திற்கு போயிட்டு சம்பந்தம் இல்லாத இடத்துல போய் ஒரு முதியவரை வந்து கணவர் பெயரை சொல்லி, அவருடைய பெயரை சொல்லியும் அவர்கள் வீட்டில் இருந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் பெயரையும் சொல்லி அழைத்ததிலிருந்து இன்றும் அளவும் மறுபிறவிகளுக்கான நிறைய சாட்சிகள் இன்றளவும் இருக்கிறது. இல்லாத ஒன்றை சொல்லி பொய் சொல்வது ஒரு ஜோ பிரபஞ்சத்தினுடைய அழகல்ல. பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலின்படி இந்த நிகழ்வுகள் கண்கூடான சாட்சிகளாக நமக்கு நடந்துட்டுருக்கு. நீங்கள் வேணால் யூடியூப்பில் யூடியூப் குரோமில் போய் தேடுங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப தூய அக்யூரேட்டான வாங்கினா விக்கிபீடியாவில் போய் நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் நிகழ்வுகள், நடந்த நிகழ்வுகள் அனைத்துமே உண்மையான நிகழ்வுகள், சரிங்களா? அதனால் இப்பிறவியில் நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னா, நீங்கள் செஞ்ச ப பழைய கர்மாவினுடைய முற்பிறவின் கர்மாவினுடைய க கர்மாவின் படியில் உங்களுடைய பிறவியானது இங்கே அமைகிறது. கர்மாவின் அடிப்படையில் தான் உங்களுடைய பிறவியானது அமைகிறதே தவிர, நான் வந்து எந்த பாவமே இப்போ நான் செய்யலை, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்துட்டேன், நான் எந்த பாவமே செய்யலை, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய நோய் வந்துருச்சு, நான் எந்த பாவமும் செய்யலை, என் பிள்ளைகளையும் அப்படி கஷ்டப்படுது, நான் ஏன் நான் ஒன்றுமே செய்யலை, நான் ஏன் இந்த என்னுடைய இப்படி, அதாவது சில தாய்கள் இருப்பாங்கள்ல, தாய் தந்தைகள் ஒழுங்கற்றவர்கள் அப்படின்னு, ஒழுங்கற்றவர்களை தன்னுடைய பிள்ளைகளை சரியாக பார்க்காதவர்கள், அவர்களுக்கு நான் ஏன் மகனாக பிறந்தேன்? இது எல்லாத்திற்கும் அடிப்படை கர்மா என்பது நீங்கள் முற்பிறவியில் செய்த உங்களுடைய பாவ புண்ணிய கர்மாவின் படிதான் உங்களுக்கு பிறப்பானது இங்கே கட்டமைக்கப்பட்டதை தவிர்த்து இதற்கு யார் மேலும் நீங்கள் பழி போட முடியாது. இதற்கு நீங்கள் கற்பனையாக அங்கே பிரபஞ்சத்தின் ஆற்றலுக்கு உருவம் கொடுத்த இறையியலை தேடியும் நீங்கள் அங்கே சென்றும் உங்களுடைய கர்மாவை நீங்கள் என்ன செய்ய முடியாது, கழிக்க முடியாது. நான் பெரும் பாவங்களை செஞ்சுட்டேன், ஆனால் கோயிலில் போய் நான் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் கோயிலில் பெருமளவில் கோடிக்கணக்கில் கொடுத்து நான் கும்பாபிஷேகம் பண்ணுறேன், நான் கோயிலில் பெருமளவுக்கு நன்கொடை கொடுக்குறேன், என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காரணம், அங்கே இருக்கின்ற இறை என்பதே அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் தான். நீங்கள் அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை ஏமாற்ற நினைக்கிறீர்கள் என்று என்பதன் அடிப்படையில் உங்களுக்கான பாவ கர்மாவும் மீண்டும் கூடுமே தவிர்த்து அங்கே குறையாது. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய பாவ கர்மா என்பது அங்கே மன்னிக்கப்படாது. ஆகவேதான் சனியை அங்கே வழியில் நிறுத்தியிருக்கார்கள். ஆகவேதான் அங்கே பிரபஞ்ச ஆற்றலானது சனியை இடையில் நிறுத்தியுள்ளது. அந்த சனி என்பவருக்கு நீங்கள் கதறினாலும் துடித்தாலும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
உங்களுடைய கர்மா என்பதை அவர் ஒருபோதும் இறக்கி வைக்க விடமாட்டார். இந்த பிரபஞ்ச ஆற்றலின் மீது கூட உங்களுடைய கர்மாவை இணைக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய கர்மாவை சுமந்தே ஆக வேண்டும். ஆகவே இதில் ஒரு சூட்சமத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்பிறவியில் நான் ஏன் இங்கே பிறந்தேன் என்பதை விட இதில் ஒரு உண்மை தத்துவம், மறுபிறவியில் நீங்கள் நன்றாக பிறப்பதற்கு உங்களை நீங்கள் உண்மையாக இருப்பதற்கு இங்கே கடைபிடியுங்கள்.